வணக்கம் நண்பர்களே. நான் செவ்வாய்க்கிழமை பூ பறிச்சேனா, மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பூ பூத்துருந்தது. சரி விட்டால் மறுபடியும் வாடி போயிடும், அதனால் பறித்து சாமிக்கு மாலை கட்டி போடலான்னு சொல்லிட்டு வந்தேன். பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு. அந்த பாரிஜாத பூ மட்டும் பூத்தா அவ்வளோ சீக்கிரம் வாடவே மாட்டேதுங்க. முத நாள் பூத்தாலுமே கூட வாடாமையேன்னு அப்படியே ஒரு மாதிரி சுணங்கி தான் இருக்குமே தவிர பூ வாடாது. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த பூவில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாடினாலுமே கூட இந்த பூவோட கலர் மாறாதுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது. இதே வாடின பூவை நான் காமிக்கிறேன். எவ்வளோ வாடினாலும் சுருங்கி கீழே விழும்போதும் கூட அந்த ஒயிட் கலர் மாறவே மாறாது. அவ்வளோ பியூராக இருக்கும். பரவாயில்லைங்க, ஒரு செடி வச்சதுக்கு அவ்வளோ பூ கிடைக்குது. ரெண்டு நாளைக்கு ஒருக்க பறிச்சோன்னா ஒரு ஒரு முளை பூ ரெண்டு முளை பூ வரைக்கும் கிடைக்கும். பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்ச பூனா அந்த நந்திவட்ட பூ தாங்க சொல்லுவாங்க. எல்லா பிள்ளையார் கோயில்லையும் பாருங்களேன், கண்டிப்பாக அதை சுற்றி இந்த நந்திவட்ட பூ கண்டிப்பாக இருக்கும். பிள்ளையாருக்குன்னே ரொம்ப விசேஷமான இந்த பூ. இங்கே பாருங்களேன், நான் அவ்வளோ பூ பிடுங்கிட்டேன். எவ்வளோ மொட்டு இருக்குன்னு மட்டும் காமிக்கிறேன் பாருங்களேன். மல்லிகைப்பூ செடியில் எந்த அளவுக்கு மொட்டு இருக்குமோ அதை விட அதிகமாக இருக்குங்க. நிறைய மொட்டு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ மொட்டு இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஒரே ஒரு செடி தான். போன வருஷம்லாம் ஒரு பூ பூக்குமா ரெண்டு பூ பூக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஒரு ஆறு மாதம் தாங்க இருக்கும். இந்த மழை பெஞ்சு நல்லா தண்ணி இதுகெல்லாம் நல்லா ஊற்றவும் செழி செழிப்பாக பார்க்கறதுக்கே அந்த செடியை பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எவ்வளோ மொட்டு இருக்குன்னு மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் அந்த பூ வைக்கணும். பாருங்கள், கட்டிட்டேன் பாருங்கள். ஒரு முளை பூ இருக்கும். பிள்ளையாருக்கு வச்சு விட்ருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பூ வச்சோடனே அவரை பார்க்க இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குது. Thank you.